Okay, okay.
மகிழ்ச்சிக்கா.
நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்க. சரியா? ஹாப்பியா இருங்க. நல்லா உங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். கமெண்ட் பண்ணியிருந்தேன் பார்த்தேன். நல்லா இருக்கு.
சரி.
ம்.
மகிழ்ச்சி.
ஆ சரிங்க. இப்ப நீங்க இதுல ஜாயின் பண்ணா கூட பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப் கூட வந்தாலும் வந்து போடலாம்.
சரிங்கக்கா.
ஆமா. விருப்பம் தான். உங்க விருப்பம். சரியா?
எதுல ஜாயின் பண்ணீங்க?
இல்ல இல்ல, என்னோட மெயில்ல இருந்து ஒரு சென்டுல இருந்து ஒரே ஒரு பிரிண்ட் மட்டும்.
இதுல ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க. மேடம் எந்திரிங்க.
போயிட்டாங்க போல.
தனியாக தானே கொடுத்துருக்கீங்க.
நான் ஒர்க்கா தம்பி? வேலை இருந்தா பாருங்க.
அக்கா நான் வரேன், கிளம்புறேன்.
ஆ, ஆ.
இறங்கி.
சரியா, சரியா. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தம்பிய பார்த்ததுல.
ஆமா ஆமா. சரிங்கக்கா, சரிங்கக்கா.
மதியம் என்ன சாப்பாடு? போயிட்டாப்லையா? கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். முத்து எங்க போன? ஐயோ, எங்கடா போனீங்க? இந்த பவர் எருமை எங்கதான் போவ தெரியல. போ. ஏய் பவரு இருக்கியாடா பவரு? எரும மாடு பவரு. போங்களேடா. முத்து சொல்லு, ஏன் யாராவது வந்தா ஓடி போயிடுற? நீ நம்ம லைவ் நீ வாட்டுக்கு இருக்க வேண்டியதானே? எரும மாடு பாரு, ஆளே காண பாத்தியா? எரும மாடு பவர். ஒண்ணு சொல்ல மறந்துட்டாப்ல. எருமை எருமைன்னு சொல்றதுக்கு உள்ள வந்தியா? நீ உன்னை கொல்ல போறேன். ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசும்.
காசு பணம் வந்தா நேசம் சில மாசம் சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானே. என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லுக்கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி நீ பட்ட பாசத்துக்கு. வாங்க வாங்க வருக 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 வருக. எருமை மாடு வந்துட்டு வந்துட்டு போயிரும் போல. அந்த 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 பவருங்கிற எருமை. அக்கா நான் எங்கேயுமே போறதில்லை அக்கா அப்படின்னு சொல்றது அந்த எருமை மாடு. வாயா வாயா ராசா ராசா வாயா ராசா ராசா வாயா ராசா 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 மன்மத ராசா. எருமை மாடு பவரு. என் வீட்டு இந்தா இருக்கு பாரு. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளி நேசம் நேசம் சில மாசம் சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானே. என்.